துலாம் ராசிக்கான ஆனி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திலே சூரியனும் குருவும் இணைவு பெற்று நிற்கிறார்கள். குரு வியாழ நோக்க பலம் பெற்று உங்கள் ராசியை 5ஆம் பார்வையாக பார்ப்பதனால் மனதில் இருந்த மனக்கவலைகள் மாறும். தேவையில்லாத ஒரு சிந்தனையிலே, தேவையில்லாத ஒரு கவலையிலே இருந்தவர்களுக்கு அந்த கவலைகள் எல்லாம் மாறக்கூடிய அமைப்பை தரப்போகிறது. அந்த 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் நிற்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நிறைய, அதாவது தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் என்பதனால் உங்களுக்கு பண வரவுக்கு குறைவு இருக்காது. வட்டி தொழில் செய்பவர்களுக்கு கொடுத்த இடத்திலே வட்டி பணம் வந்து சேரும். வட்டி கூட வராமல் நின்றுருந்துச்சு அப்படின்னு கவலைப்பட்ட யார் யாரெல்லாம் லேட் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே வட்டி பணத்தையும் கொடுப்பாங்க, முதலையும் கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை தரப்போகிறது. உங்கள் ராசிநாதன் ஜென்மநாதன் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடம் மேசத்தில் நின்று